அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சஃபர் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் வியாழன் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக எளிதாக நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகுவதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் நீங்கள் நடக்காத தேவைக்கு இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா வெறும் பத்தே நிமிடத்தில் நீங்களே அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு அமலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு கண்ணிலேயே படும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இந்த ஒரு அமல் செய்கிறவங்களுக்கு ஒரு துவா கூட தப்பிக்காது. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். எனவே நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கையோட இந்த அமலை நடக்காத தேவைக்கு இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் நியத்து வைங்க. இப்போ என்ன அமல் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம அஞ்சு விதமான சூறாக்களை நம்ம ஓத போகிறோம். அதில் ரெண்டு சூறாவை நம்ம தொழுகையில் ஓத போகிறோம். அதாவது இன்றைக்கு மக்ரீபில் ஒரு ரெண்டு ரக்காத்து சலாத்துல் ஹாஜத் தொழுகையும் நம்ம தொழக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இப்போது இந்த ஹாஜத் நஃபில் எப்படி தொழுகணும் அப்படின்னா, நீங்கள் எந்த தேவைக்காக நீங்கள் இந்த ஒரு தொழுகையை தொழுகிறீங்களோ அந்த தேவையை நீங்கள் மனசில் நீயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் தக்பீர் கட்டிக்கோங்க சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு. முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா கேஃபிரூன் இருக்கு இல்லையா, அந்த சூரா மூன்று முறை ஓதிக்கோங்க. ரெண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி அதே போல் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் மூன்று முறை ஓதி இந்த தொழுகையை நீங்கள் நல்ல முறையில் நிறைவு செய்யுங்க. எப்பவும் போல் தொழக்கூடிய தொழுகை தான். இந்த ரெண்டு சூறாக்களை நம்ம மும்மூணு முறை நம்ம ஓத போகிறோம், அவ்வளோதான். ரெண்டு ரக்காத்தையும் முடிச்சுட்டு அதற்கு பிறகு தான் நம்ம இந்த ஒரு அமலை நம்ம செய்யணும். அதாவது நீங்கள் கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து அந்த இடத்த விட்டு நீங்கள் எழும்பிடாதீங்க. தொழுகை முடிச்சுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து யாருக்கிட்டையும் பேசாமல் இந்த அமலை நீங்கள் முடிக்கணும். இப்போ தொழுகையை முடிச்சிட்டிங்க இல்லையா, அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் மூன்று முறை ஓதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இஸ்திக்ஃபார் எது வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அதற்கு பிறகு தரூத இப்ராஹிம் சலவாத் மூன்று முறை ஓதுங்க. இல்லை எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத் ஏதாவது ஒரு சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று சூறாவையும் பதினோரு முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இப்போ முதல் சூறா என்ன அப்படின்னா சூரா கௌசர். நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? இந்த சூறாவை பதினோரு முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய கவலைகள், துன்பங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை துயரங்களும் நமக்கு நீங்கிரும். இப்போது கவலை நீங்கிறதுக்காக ஒரு ஹாஜத் இருக்குது. எங்களுடைய இந்த நோய் நீங்கணும், எங்களுடைய இந்த கடன் நீங்கணும், இன்றைக்கி எனக்கு ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது, இல்லை எங்கள் குடும்பத்தில் ஒரு சண்டையாக இருக்குது, அதெல்லாமே நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாஜத் வச்சிங்க அப்படின்னா இந்த சூறா உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும், உங்களுடைய கவலைகளை நீக்கிரும். அடுத்தது நம்ம ஓதக்கூடிய ஒரு சூறா சூரத்துல் மாஊன். இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இந்த சூறாவுக்கு ஏராளமான வஜீஃபா இருக்குது. இன்றைக்கு மட்டும் நீங்கள் தொழுகைக்கு பிறகு இதை பதினோரு முறை நீங்கள் ஓதி பாருங்க. இதற்கான வஜீஃபாக்கள் போடுங்க அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அந்த அளவு சிறந்த வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் இந்த சூறா நம்மள பலருக்கும் தெரியாது. தொழுகையில் கூட இந்த சூறாவை நம்மள பலரும் ஓத மாட்டோம். கண்டிப்பாக இன்றைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா சூறாக்களையும் நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். அடுத்தது மூன்றாவது ஒரு சூறா என்ன அப்படின்னா சூரா குரைஷ். இந்த சூறா நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த சூறாவையும் இன்று மக்ரிபுக்கு நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கோங்க. அதே இருப்பில் உட்காந்து இந்த குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதுங்க. இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வதில் மிக சமீபமாக இருக்கிறான். வெறும் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு அல்லாஹினுடைய இந்த திருநாமத்தை நூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. யா பர்ரு, யா பர்ரு அப்படின்னா என்ன? உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். எனவே இந்த ஒரு திருநாமத்தையும் ஓதிக்கோங்க. கடைசியாகவும் நீங்கள் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்துட்டு உங்களுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அந்த ஏந்திய இரண்டு கைகள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கைகளும் பிரிவதற்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா நமக்கு அதை ஆமீன்னு சொல்லி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுவானா. இந்த வஜீஃபாவினுடைய சிறப்பில் நான் படித்தேன். இந்த வஜீஃபாவினுடைய பெயரே ஏந்திய கைகள் பிரிவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா பதில் தருவான் அப்படின்னு தான் சொல்லப்படுது. எனவே கண்டிப்பாக நம்ம எல்லோருடைய ஆசையும் இதுதான். நம்ம ஒரு துவாவை கேட்கணும், அது நமக்கு அல்லாஹ் தஆலா உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருடைய விருப்பமும். அந்த விருப்பத்தை பூர்த்தியாக்கி தரக்கூடிய அமல் தான் இந்த அமல். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு மக்ரிப்ல நீங்கள் செஞ்சு பாருங்கள். கவலை தரக்கூடிய விஷயமா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது நீங்கி நிம்மதியை ஏற்படுத்தும். அல்லது சந்தோஷத்துக்காக வேண்டி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சந்தோஷத்தில் நீங்கள் துள்ளி குதிப்பீங்க. அந்த அளவு மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு வஜீஃபா. இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் பீரியட்ஸ் டயத்தில் இதை வந்து செய்யக்கூடாது. தூய்மையான நிலையில் இருந்து தான் செய்யணும். ஏன்னா இதில் ஒரு தொழுகை இருக்குது, சூறாக்கள் ஓதுறோம், இன்னும் குர்ஆனுடைய ஆயத்துக்கள் ஓதுறோம். அதனால் சுத்தமான நிலையில் இருந்து தான் நம்ம இதை பண்ணணும். இப்போது அந்த அமல்களை நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத். அதில் முதல் ரக்காத்தில் ஃபாத்திஹா சூராவுக்கு பிறகு சூரா காஃபிரூன் மூன்று முறை, சூரா இஹ்லாஸ் மூன்று முறை ஓதி தொழுகையை முடிச்சுட்டு அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் மூன்று முறை, சலவாத் மூன்று முறை, சூரா கௌசர் பதினோரு முறை, சூரா மாஊன் பதினோரு முறை, சூரா குரைஷ் பதினோரு முறை, அதற்கு பிறகு இன்னா நஸ்ருல்லாஹி கரீபுன் பத்து முறை, யா பர்ரு நூறு முறை. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இதே முறையில் இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு ரொம்ப நம்பிக்கையோட அல்லாஹ்வின் மீது அன்போட இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் மீது அன்பு கொண்டு உங்கள் மீது ரஹ்மத்தையும் கிருபையையும் பரக்கத்தையும் பொழிவான். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவிகள் செய்வான். மேலும் இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.